ஒரு முன்னாள் ஜனாதிபதி வெள்ளிக்கிழமை கைது செய்யப்படக்கூடாதுண்டா எந்த ஒரு குற்றவாளியும் நாட்டில் வெள்ளிக்கிழமை கைது செய்யப்படக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லப்போனால் ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற பொது வழியில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளோட அல்லது போனால் இலங்கையில் இருக்கக்கூடிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள், பிரதமர்கள் மீது, அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளோட ஒப்படைக்குள்ள இது ஒரு பெரிய குற்றச்சாட்டே இல்லைன்னு சொல்லலாம். இந்த முறைகேடாக பயன்படுத்தப்பட்ட தொகைன்றது பதினாறு தசம் ஆறு மில்லியன் ரூபாய்களாக இருக்குது. குறித்த குற்றவாளி நாட்டை விட்டு தப்பிச் சென்று விடுவார் என்ற அடிப்படையிலையும் பிணை மறுக்கப்படலாம். சட்டத்தின் முன் அனைவரும் சமன் என்றால் யாரும் எப்பொழுதும் கைது செய்யப்படலாம் முறையான தகுந்த காரணங்களின் அடிப்படையில். அதுக்கு முன்னாள் ஜனாதிபதியோ அல்லது ஒரு சாதாரண குப்பன் சுப்பனோ என்கின்ற விதிமுறை இருக்கக்கூடாது. இது உண்மையில சட்ட ரீதியாக ஒரு பிழை. அரச சொத்துக்களை பிழையாக பயன்படுத்தியமை என்றது ஒரு மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். நான் சொன்ன மாதிரி இப்படி புலனாய்வு ஊடகவியலாளர்களுக்கு ஊடாக தெரிஞ்சதில் அவர் சொல்லியிருக்கலாம். எப்படி இருந்தாலும் ஊடகவியலாளருக்கு ஒரு கருத்து சுதந்திரம் இருக்குது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். தற்போது இந்த செய்திகள் பரபரப்படைந்திருக்கின்றன. இந்நிலையில் இது தொடர்பான விளக்கம் அளிப்பதற்காக சட்டத்தரணி உமாகரன் ராசையா அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் மீது அரச நிதி மோசடி அல்லது அரச சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியமை இது தொடர்பாகத்தான் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தொடர்ந்து இருபத்தாறாம் தேதி வரையிலையும் அவர் விளக்கமறியலில் இருப்பதற்கு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.
அவருக்கான பிணை மறுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன காரணங்கள் அடிப்படையில் அவருக்கான பிணை?
பொதுவாக பிணை மறுக்கப்படுறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று, செய்யப்பட்ட குற்றத்தினுடைய பாரிய தன்மை, அதாவது அது எவ்வளவு பாரிய குற்றம் என்றதன் அடிப்படையில் பிணை மறுக்கப்படலாம். சாட்சியங்களை ஒருவர் அச்சுறுத்துவார் அல்லது சாட்சியங்களை கலைத்து விடுவார் என்ற அடிப்படையில் பிணை மறுக்கப்படலாம். அதே போன்று குறித்த குற்றவாளி நாட்டை விட்டு தப்பிச் சென்று விடுவார் என்ற அடிப்படையிலையும் பிணை மறுக்கப்படலாம். ஆனால் இது மூன்றும் இல்லாமல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய பிணை மறுக்கப்பட்டதுக்கான காரணமாக இது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி ஆக்டின் கீழாக அரச சொத்தினை முறைகேடாக பயன்படுத்தியது. அதோட இக்கு பயன்படுத்தப்பட்ட அவ்வாறு முறைகேடாக பயன்படுத்தப்பட்ட தொகைன்றது பதினாறு தசம் ஆறு மில்லியன் ரூபாய்களாக இருக்குது. அப்போ இந்த அடிப்படையில் பிணை வந்து விசேடமான காரணங்கள் இல்லாத இடத்து மறுக்கப்படக்கூடியதாக இருக்குது. இந்த பிணை மறுக்கப்படக்கூடியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த பிணை மறுக்கப்பட்டிருக்குது.
எதிர்வரும் திங்கட்கிழமை மேன்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதன்போது அவருக்கு பிணை வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
அது உண்மையில் ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் தரப்பில் முன்னிலை ஆகக்கூடிய சட்டத்தரணிகளுடைய முடிவு. ஆக்சுவலி அது மேன்முறையீடு என்ற அடிப்படையில் இருக்குமா, அல்லது போனால் திருப்பியும் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கினை முன்னிலைப்படுத்தி அவருடைய உடல்நிலை சார்ந்த அல்லது மருத்துவம் மருத்துவ நிலை சார்ந்த விஷயங்கள் அவர்கள் சொல்ல போகிறார்களா என்றதெல்லாம் அவர்கள் எடுக்க போகிற முடிவு. அந்த அடிப்படையில் அதை நாங்கள் இப்போது ப்ரெடிக்ட் பண்ணவோ அல்லது அதை சொல்கிறது முறையாக இருக்காது.
ranilwickramasingha அவர்கள் வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டது ஒரு முறையான ஆலோசனை இல்லாமல் செய்யப்பட்ட விடயமாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமாக இருக்கக்கூடிய சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு சக சட்டத்தரணியாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சக சட்டத்தரணின்றதை தாண்டி அவர் ஒரு சீனியர் கவுன்சில். உண்மையில் நான் அந்த ட்வீட்டை பார்த்தேன். நான் சட்டத்துக்கு முன் அனைவரும் சமனானவர்கள் என்ற ஒரு துணிப்படத்தான் அந்த ட்வீட்டை அவர் ஆரம்பித்திருக்கிறார். அப்படி போகிற பொழுது ஒரு முன்னாள் ஜனாதிபதி வெள்ளிக்கிழமை கைது செய்யப்படக்கூடாது என்றால் எந்த ஒரு குற்றவாளியும் நாட்டில் வெள்ளிக்கிழமை கைது செய்யப்படக்கூடாது. அப்போ அவருடைய எழுத்துக்களில் சமீப காலமாக முன்னுக்கு பின் முரணான தன்மையும் அவருடைய பேச்சுகள்லையும் சமீப காலத்தில் முன்னுக்கு பின் முரணான தன்மையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் இதுவும் சட்டத்தின் முன் அனைவரும் சமன் என்றால் யாரும் எப்பொழுதும் கைது செய்யப்படலாம் முறையான தகுந்த காரணங்களின் அடிப்படையில். அதுக்கு முன்னாள் ஜனாதிபதியோ அல்லது ஒரு சாதாரண குப்பன் சுப்பனோ என்கின்ற விதிமுறை இருக்கக்கூடாது.
முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது வந்து அனுர அரசாங்கத்துக்கு ஒரு சாதகமாக அமையுமா அல்லது பலவீனமாக அமையுமா? எதிர்க்கட்சிகளை ஒரு பலவீனமான எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைப்பதற்கான ஒரு வழிகோலாக இது அமைந்துவிடும் என்று பலரும் கருத்து தெரிவிக்கிறார்கள். இது தொடர்பில் உங்களுடைய பார்வை என்ன?
அப்படியும் இது பார்க்கப்படலாம். ஆனால் இலங்கையினுடைய தற்போதைய அரசியல் நிலைமை என்றது வெறுமனே எதிர்க்கட்சிகள் இந்த இந்த சந்தர்ப்பத்தில் நூறு எதிர்க்கட்சிகள் இருந்து ஒன்று சேர்ந்தாலும் கூட அது அனுர அரசாங்கத்தை எதுவுமே செய்ய முடியாத ஒரு பலமான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக அன்ற அரசாங்கம் இருக்குது. இதில் ஸ்பெஷலாக இப்போ நான் நேற்று என்னுடைய முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவை போட்டிருந்தேன்னா, இப்படியான கைதுகளும் இப்படியான விசாரணைகளும் உள்ளுக்குள்ளேயே ஆரம்பிக்கப்பட்டு இது தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு இது ஒரு உண்மையில் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லப்போனால் ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற பொது வழியில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளோட அல்லது போனால் இலங்கையில் இருக்கக்கூடிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள், பிரதமர்கள் மீது, அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளோட ஒப்படைக்குள்ள இது ஒரு பெரிய குற்றச்சாட்டே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு மனித குலத்துக்கு விரோதமான ஏராளமான குற்றச்சாட்டுகள் அவர்கள் மேலே இருக்குது. அப்போ இது ஒரு ஃபஸ்ட் ஸ்டெப்பாக வச்சுக்கொண்டு மூவ் பண்ணி கொண்டு போகுமா இருந்தால் தமிழ் மக்களுக்கே உலக விசாரணைகள் மீது நம்பிக்கை ஏற்படுகிற விதமான ஒரு நகர்வாக இது போயிடுமோ அல்லது அதுக்கான ஒரு ட்ராமா மாதிரி செய்கிறாங்களோன்ற மாதிரி கூட டவுட்டுகள் பொதுவாக பொது வழிகளில் நிறையவே இருக்குது.
இந்த விஷயத்தில் பொறுத்தவரையிலையும் எதிர்த்தரப்புகள் ஒன்றிணைந்து செயற்படுறதுக்கு இப்போ இந்த எதிர்த்தரப்புக்குள்ளே இருக்கிற எல்லாருமே வயதானவர்களாகத்தான் இருக்கணும், அதிக அளவில் வயதானவர்களாகத்தான் இருக்கணும். இவை இனி ஒன்றிணைந்து இதை பலப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி என்றதெல்லாம் செய்து செய்து முடிக்கிறதுக்கு கூட இல்லை. அடுத்த நாலு வருஷத்தில் எத்தனை பேர் இருப்பினம் இருக்க மாட்டினம் என்றெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ இது ஒரு பாதகமான விஷயமாக கருத இல்லை. உலக அரங்கில் சில தலைவர்கள் அல்லது போனால் ஆதிக்க மென்டாலி ஆதிக்க மனநிலை உடையவர்கள் மத்தியில் இது ஒரு பீதியையும் ஒரு அவமானகரமான நிலை போன்ற தன்மையும் ஏற்படுத்தி இருந்தாலும் கூட பாமர மக்கள் மத்தியில் இந்த அரசாங்கத்துக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை மேலும் அதிகரித்திருப்பதை பொது வழியில் பொதுவாக காணக்கூடியதாக இருக்குது. நாங்களும் சோஷியல் மீடியாக்கள் பார்க்குறோம், புழங்குறோம், அந்த அடிப்படையில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. நான் வரும்பொழுது பிக்மியில் வந்தேன். அந்த டிரைவருன்ற கருத்து கூட, ஒரு ஆட்டோ டிரைவருன்ற கருத்துன்றது பல நூறு பேர்த்த கருத்துக்களாக வெளிப்படக்கூடிய ஒன்று. ஒரு நாளைக்கு நான் நிறைய பேரை மீட் பண்ணுவேன். அப்போ அப்போ அந்த சம்பாஷணையில் கூட நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்ததுன்னு சொன்னால் இந்த அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை அதிகரிக்கிற மாதிரியான செயற்பாடாக இது அமைஞ்சிருக்குது.
அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தின் ஊழல்களை வெளிக்கொணருவோம், அதுபோல உகண்டா போன்ற நாடுகளில் பதுக்கி வைக்கப்பட்ட பணத்தை கொண்டு வருவோம் என்றெல்லாம் கூறியிருந்தார். ஆனால் இதுவரையுமான எந்த விதமான செயற்பாடுகளும் அதுவரை செயற்படுத்தவில்லை. தற்போது அனுர குமார திசாநாயக்க அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைதூடாக மஹிந்தவனுடைய ஊழல்களை வெளிப்படுத்தவும் அல்லது அவர்களையும் கைது செய்வதற்கான முயற்சியாக இதை பார்க்கலாம்.
இப்போ இந்த நீதிமன்றம் அல்லது சட்டம் தொடர்பான விஷயங்களில் நாங்கள் கேட்டதிலிருந்து சற்று வெளியில் வந்து அரசியல் பரப்பில் உரையாடுறோம் என்றதை நான் உறுதி செஞ்சு கொண்டு
நீங்கள் ஒரு அரசியல் செயற்பாட்டாளராக இருக்கிறபடியே தான் இந்த கேள்வி.
நான் அதை உறுதி செஞ்சு கொண்டு இதுக்கு நான் இப்போ பேசுகிறதுக்கும் நீதிமன்ற செயற்பாடுகளுக்கும் சம்பந்தம் இல்லை. இது ஒரு அரசியல் செயற்பாட்டாளராக அல்லது ஒரு அரசியல்வாதியாக பதிவு செய்ய விரும்புகிறது. இந்த ரணில் விக்கிரமசிங்க அவர்களுடைய கைதுக்கு பின்னால் இது சட்ட ரீதியாக எப்படி பார்க்கப்படுது, அதை சட்டம் எப்படி கையாள போகுதுன்றது ஒரு தனி விஷயம். ஆனால் சட்டத்துக்கு முன் கொண்டு வந்து நிறுத்துகிற வரைக்குமான ஒரு ப்ரோசஸ் இருக்குது. அது செய்யப்பட்ட விஷயங்களை பார்க்குற பொழுது கடந்த காலத்தில் ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் ஆங்காங்கே மிச்சம் விட்டிருக்கக்கூடிய சிறிய சிறிய பகைகள், அவர் உருவாக்கி விட்டிருந்த சில மனக்கசப்புகள் ஒன்று சேர்ந்து வந்து நிற்பதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அவரை கொண்டு வந்து சட்டத்துக்கு முன் நிறுத்துறது வரைக்குமாக நடந்த செயற்பாடுகளில் இது உண்மையில சட்ட ரீதியாக ஒரு பிழை, அரச சொத்துக்களை பிழையாக பயன்படுத்தியமைன்றது ஒரு மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். அது ஒரு புறமாக இருக்க இதில் பர்சனல் ரிவெஞ்சஸும் உள்ளடங்கி இருக்குது. அதன் அடிப்படையில் இது இந்த இது ஒரு ஒருங்கமைக்கப்பட்டிருக்குதா என்ற சந்தேகங்களும் வருது.
ஷானி அபயசேகர் இருக்கிறார். ஷானி அபயசேகர் ரணில் விக்கிரமசிங்க அவர்களால் பாதிக்கப்பட்ட ஒருவர். இந்த அரசாங்கம் ஜேவிபியினுடைய ஒரு பிரதிபலிப்பாக இருக்கக்கூடிய அரசாங்கம். கடந்த காலத்தில் பட்டலந்தை வதை முகாம் தொடர்பாக ரணில் விக்கிரமசிங்க மீது ஜேவிபியினர் கொண்டிருக்கக்கூடிய அல்லது சாதாரண சிங்கள பாட்டாளி மக்களுக்கு இருக்கக்கூடிய கோபங்கள் என்றது எல்லாம் ஒருமிச்சு வந்திருந்துச்சா என்றதை ஒரு அரசியல் விமர்சகர்களாக, அரசியல் செயற்பாட்டாளராக நான் அந்த அந்த கோணத்திலையும் பார்க்குறேன்.
ranilwickramasingha ஒரு நாட்டை மீட்ட மீட்பார் என்றெல்லாம் பலர் கூறுகின்றனர். நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையில் நாடு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிற பொழுது அவரை நாட்டை மீட்டெடுத்தல் என்றது வேற, அந்த நிலையில் மேலும் மேலும் கடன்பட்டு இங்கே இருக்கக்கூடிய நிலைமைகளை சுமூகப்படுத்துறதுன்றது வேறு. உண்மையில் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த சந்தர்ப்பத்திலேயே அமைந்திருக்க வேண்டிய ஒரு மக்களாட்சி அல்லது போனால் அந்த சந்தர்ப்பங்கள்லேயே தலை சர்வதேச தலையீட்டின் ஊடாக அமைந்திருக்க வேண்டிய ஒரு மக்களாட்சியை தடுத்து நிறுத்தி மஹிந்த ராஜபக்ஷவினுடைய ரெஜிமெண்ட்டை காப்பாற்றிய ஒரு வேலை திட்டத்தை ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் கணக்கச்சிதமாக செய்து முடித்திருந்தார். அவருடைய நீண்டகால ஒரு ஆசையாகவும் இந்த ஜனாதிபதி கதிரை என்றது இருந்தது. அதன் அடிப்படையில் தன்னுடைய ஆசையையும் நிறைவேற்றி கொண்டார். நாட்டை மீட்கிறது என்றது வந்து நாட்டை கடன் சுமையிலிருந்து முற்றாக மீட்டிருந்தால் நாங்கள் அதை அவரை நாட்டினுடைய மீட்பர் என்று சொல்லி சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், சிங்கப்பூரை லீ குவான் you சிங்கப்பூருக்கு ஒரு மீட்பர், நெல்சன் மண்டேலா ஒரு மீட்பர். அப்படி பார்க்கக்குள்ள ரணில் விக்கிரமசிங்க உண்மையிலேயே இந்த நாட்டை மீட்டாரா இல்லையான்றது கல்வி கற்ற பகுத்தறியக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் விளங்க வேணும்.
ranilwickramasingha கைது செய்யப்படுவார் என்பதை ஒரு யூடியூபர் முன்னரே ஒரு அனுமானித்து அரச விடயங்கள் வெளியிடப்படுதா ஒரு தங்களுடைய கட்சி வட்டாரங்களுக்குள்ளாட?
எஸ், நல்ல கேள்வி. நான் நேற்று என்னுடைய முகநூல் தளத்தில் கூட என்னுடைய ஒரு சக அட்மினால் ஒரு விஷயம் பதிவேற்றப்பட்டிருந்தது. நான் அதை கேட்ட பொழுது அவர் அது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் அவர்களுடைய கருத்தின் அடிப்படையில் பதிவிடப்பட்டதாக கூறியிருந்தார். உடனடியாக அந்த பதிவு நீக்க நீக்க சொல்லி நீக்கப்பட்டது. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஊடகவியலாளர்களில் புலனாய்வு ஊடக விடயங்களை மேற்கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார். அப்படியானவர்களுடைய காதுகளுக்கு பெரிய புலனாய்வாளர்களுக்கு தெரியாத விஷயங்கள் கூட போய் சேர்றது வழமை. அந்த அடிப்படையில் சுதந்திரவுக்கு அந்த ஊடக வலையமைப்புகளுக்கு ஊடாக இந்த தகவல் வந்ததா என்றது ஒரு கேள்வி. ரெண்டாவது, அப்படி இருந்தாலும் தகவலை வெளியில் கசியும் அளவுக்கு பேணியது என்றது அல்லது பாதுகாப்பாக தகவல்களை பராமரிக்காமை என்றது சுதந்திரவினுடைய பிழை இல்லை. இதுதான் விஷயம். அப்போ சுதந்திர இந்த அடிப்படையில் தண்டிக்கிறது. சுதந்திர தான் கேள்விப்பட்ட ஒரு விடயத்தை உறுதியாக வெளியில் சொன்னார் என்றுதான் சொல்ல முடியும். இது ஒரு ஊடகவியலாளர் நாளைக்கு நடக்க போகிற விஷயத்தை இன்றைக்கு ப்ரிடிக்ஷன் அடிப்படையில் சொல்லியிருக்கலாம். நான் சொன்ன மாதிரி இப்படி புலனாய்வு ஊடகவியலாளர்களுக்கு ஊடாக தெரிஞ்சதில் அவர் சொல்லியிருக்கலாம். அப்படி இருந்தாலும் ஊடகவியலாளருக்கு ஒரு கருத்து சுதந்திரம் இருக்குது. அவர் அந்த அடிப்படையில் அதை உறுதிப்பட சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் நீதிமன்றத்தினுடைய நடைமுறைகளையோ அல்லது நீதிமன்ற உத்தரவையோ அவர் கோட் பண்ணி இருக்கே இல்லை என்ற அந்த வீடியோ கிளிப்பில் அவர் அவர் கைது செய்யப்படுவார் என்று சொல்கிறாரே தவிர அது பிணமறுக்கப்படும் என்றோ விளக்கமறியலில் வைக்கப்படுவார் என்றோ அந்த விஷயங்களை பற்றி அவர் சொல்லியிருக்க இல்லை.
ranilwickramasingha தற்போது சிறைச்சாலை வைத்தியசாலையிலிருந்து தேசிய வைத்தியசாலைக்கும் இடமாற்றப்பட்டிருக்கின்றார். ranilwickramasinghaனுடைய கைது தெற்கில் ஏதாவது ஒரு பாரிய அதிர்வலையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
நேற்று அவர் கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்படுகிற பொழுது பார்த்தா அவர் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்படுகின்ற பொழுதும் நீதிமன்றத்திலே அவருடைய ஆதரவாளர்கள் குழுமி இருந்தார்கள், கோஷமிட்டபடி இருந்தார்கள். அவர் கைவிலங்கிட்டு வாகனத்துக்குள்ளே ஏற்றப்படுகிற பொழுது கூட பார்த்தால் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மரணச்சடங்குக்கு அழுததை போல கதறி கதறி அவருடைய ஆதரவாளர்கள் அழுகிறத பார்க்குறோம். இது அரசியல் பரப்பில் சகஜமான விஷயம். நீங்கள் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்ற பொழுது நடந்த சம்பவங்கள் எல்லாம் பார்த்தீங்களா இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நத்திங், ஒன்றுமே, உண்மையாகவே ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அடிப்படையில் இது தெற்கில் ஒரு பாரிய அதி அதிர்வலையை ஏற்படுத்துகிற அளவுக்கு ranilwickramasingha மக்களுடைய மனங்களை வென்ற அவ்வளோ பெரிய ஒரு சொல்லிக்கொள்ளக்கூடிய தலைவராக இருக்கவில்லை. இப்போ நீங்கள் சொன்னீங்களானே, இப்போ நாட்டினுடைய மீட்பர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது பொது வழியிலே என்று. அப்படி உண்மையாக நாட்டினுடைய மீட்பர் என்று இந்த இலங்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் நினைத்திருந்தால் இங்கே வந்த தேர்தலில் மீண்டும் ranilwickramasingha வென்றிருக்க வேண்டும். அல்லது போனால் ஆக குறைந்தது ஓரளவுக்கேனும் வெற்றியை நெருங்கி இருக்க வேண்டும். ஆனால் முடிவுகள் அப்படி அமைய பெற்றிருக்க இல்லை. ஒன்றுமே செய்யாமல் இருந்த சஜித் பிரேமதாசவுக்கு இருந்த ஆதரவு கூட ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருக்க இல்லை என்றதான் உண்மை. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள எல்லாருக்குமே ஒரு சின்ன அனுதாபம் உண்டு. அந்த என்ன சொல்லுவீங்கன்னா, நக்குனார் நாவுலந்தார் மாதிரி சரி எங்கனையோ கடன் வாங்கித்தனும் சோறு போட்டாரே என்ற ஒரு சின்ன அனுதாபல ஒன்று எல்லாருக்குள்ளேயும் வரத்தான் செய்யுது. டக்கண்டு எனக்குள்ளேயும் எட்டி பார்க்கத்தான் செஞ்சது. பிறகு ஒரு பகுத்தறிவுள்ள மனிதராக நாங்கள் யோசிக்க தலைப்படுகிற பொழுது அப்படியான ஒன்று இருக்க இல்லை.
பல்வேறு வேலை பழுகளுக்கு மத்தியில் இந்த நேர்காணல் கலந்து கொண்டமை நன்றி.
நன்றி.